வணக்கம். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு bjp சார்பாக bjp மாநில தலைவர் அண்ணாமலை வந்து வேட்பாளராக நியமிச்சிருக்காங்க. இதுக்கு பிறகு கோயம்புத்தூர் வந்து கவனம் பெறக்கூடிய ஒரு பாராளுமன்ற தொகுதியாக மாறுது. ஏன் அப்படி இவ்வளோ நாள் மாறாமல் இப்போ மாறுது அண்ணாமலை நிறுத்தின பிறகு அப்படின்னு சொன்னால், bjp சார்பாக கோயம்புத்தூர்லேயோ அல்லது tamilnadu முழுவதுமோ வேட்பாளராக நிறுத்துறதுக்கு ஒரு உருப்படியான நபர் ஒருத்தருமே கிடையாது அப்படிங்கிறது அம்பலமாயிடுச்சு. அதனால தான் அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு அள்ளி வழங்கிட்டு நம்ம எங்கடா நிற்கிறதுன்னு பார்த்தா ஆளே கிடையாது. அப்புறம் கடைசியாக பார்த்தா வேறு வழியே இல்லாமல் அண்ணாமலை மாநில தலைவர் நிறுத்த வேண்டிய அவசியம் உருவானதுனால, ஒரு வேளை அண்ணாமலையே தோற்று போயிடுவாரோ, தோற்று போனால் கட்சி மானம் கெட்டு போயிடுமோ, கரடியே காரி துப்பிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுனால அண்ணாமலை எப்பாடுபட்டாவது அங்கே நிறுத்தி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கையோ அல்லது வாய்ப்பு இருந்தால் எம்பியாவோ தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற முறையில் கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிறதுனா நேர்மையான முறையில் செய்கிறாங்களா அப்படின்னா அப்படின்னா பரவாயில்ல. அப்போ எந்த வகையில் செய்ய முடியும்? ஒன்று, ஒன்றிய அரசு modi யின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சு கொடுத்துருக்கு திட்டங்களால் அப்படின்னு சொல்லி அதை பேசணும். இல்லையா, tamilnadu அரசு, இப்போ இருக்கக்கூடிய tamilnadu அரசு கோவை மக்களுக்கோ அல்லது தமிழக மக்களுக்கோ விரோதமாக அல்லது வந்து பாதகமாக செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு அந்த பாதக செயலை பேசணும். ஒன்று தன்னுடைய சிறப்பம்சத்தை பேசணும், இல்லை எதிரியோட தவறான அம்சத்தை பேசணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே கிடையாது இங்கே. இதுதான் தமிழ்நாட்டோட கோயம்புத்தூரோட நிலைமை. அதனால தான் அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் பண்ணுற அன்னைக்கே பிரச்சனையை தொடங்குறாரு. நீங்கள் நீலகிரி மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் பண்ணுற அன்னைக்கு அன்னைக்கு அடிதடி நடக்குது. பல இடங்கள்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்களோ அந்த முறையை கையாளணும் அப்படிங்கிற முறையில் அவங்க வந்து இந்த முறை கையில் தன்னுடைய அஸ்திரமாக எடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில் தான் ஜனநாயகமாக மக்கள்கிட்ட போய் தன்னுடைய எதிர்கால திட்டத்தையோ நடந்து முடிந்த ஆட்சியின் அமைப்பு முறையையோ பேசி மேலும் இந்த அரசாங்கம் நீடிக்கணும், அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும் அப்படிங்கிறத பேச வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவங்க நேரடியாக குறுக்கு வழியை தேர்வு செய்கிறாங்க. அந்த குறுக்கு வழிக்கு தான் அவங்க வகை வகையாக வந்து tamilnadu முழுவதும் india முழுவதும் கையாளக்கூடிய, கடந்த காலத்தில் குஜராத்தில் வந்து செஞ்ச, மணிப்பூரில் செஞ்ச, உத்தரப்பிரதேசத்தில் செஞ்ச, டெல்லியில் செஞ்ச இந்த மாதிரி எண்ணற்ற கலவரங்களை மக்கள் விரோதங்களை தூண்டிவிட்டு கலவரத்துக்கு வழிகொள்கிறாங்க. அந்த வகையில் தான் கோயம்புத்தூரில் கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு இந்தியில் மொட்டை கடுதாசி, பேர் கூட கிடையாது, இதை நீங்கள் பார்க்கலாம். இந்த வடிவத்தில் யாருன்னு கூட தெரியாமல் ஹிந்தியில் வந்து ஒரு ஒட்டியிருக்காங்க போஸ்ட்டு. கோயம்புத்தூரில் முக்கியமான நகரங்கள் எல்லாத்தையும் ஒட்டியிருக்காங்க. அதனுடைய டிரான்ஸ்லேட் முறையில் தமிழ் எடுக்கப்பட்ட முறை. இது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பேரில் நாங்கள் தான் அடித்து ஓட்டணும், இதுதான் என்னுடைய தொடர்பு அப்படின்ட்டு ஒரு நேர்மையாக கருத்தை சொல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வட இந்திய ஒற்றுமை மையம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற முறையில் அவங்க வழக்கமாக என்னன்னே தெரியாமல் மக்களை வந்து ஒரு முட்டாள் வந்து எதை வேணாலும் சொல்லுவாங்கிற முறையில் செய்வாங்களோ அந்த மாதிரி அவங்க செஞ்சுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோவையில் வந்து அண்ணாமலைக்கு வந்து போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் மோடிஜிக்கு போடுற ஓட்டு, மோடிஜி மீண்டும் பிரதமராக வர்றதுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை மோடிஜி பிரதமராக வந்தாருன்னு சொன்னால் கூடிய விரைவில் கோயம்புத்தூரையும் திருப்பூரையும் இணைச்சிடுவார். இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுறக்கூடாது. நானூறு இடத்துல வந்து நாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் சொல்கிறத பார்த்தா ஒரு பக்கம் வேட்பாளர் நிறுத்த ஆள் கிடையாது, உனக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு நபரும் ஓட்டு போட தயார் இல்லை, தமிழ்நாட்டில் டெபாசிட் கூட கிடைக்காதுங்கிற நிலைமை தான் இருக்குது. குறிப்பாக போன உள்ளாட்சி தேர்தலில் bjp வேட்பாளர் உள்ளாட்சி தேர்தலில் ஒத்த ஓட்டு வாங்கினவரெல்லாம் ஒரு கேவலமான நிலைமைக்கெல்லாம் போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ ஒத்த ஓட்டு பிஜேபின்னு ஒரு பொன்மொழி இங்கே இருக்குது. இந்த நிலைமையில எப்படி நானூறு சீட்டை நீ வாங்குவ அப்படின்னு சொன்னால் அப்போ ஏதோ தில்லுமுள்ளு பண்ண போகிற. குறிப்பாக அதுக்கு நீ வச்சிருக்கிறது ஒன்று கலவரம் அல்லது குறுக்கு வழி, இதையெல்லாம் மீறி பல இடங்கள்ல நீ சொல்கிற இவிஎம் தில்லுமுள்ளு அப்படிங்கிறத பல வல்லுநர்களும் நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம வேணும்லாம் ஒன்று சொல்ல, பல இடங்கள் தான் நிலைமை. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்குற பொழுது அண்ணாமலை ஏதோ ஒரு கலவரத்தை பண்ணி ஏதோ ஒரு குறுக்கு வழியை தேடி இந்த நிலைமைக்கு போக போகிறாரு. இதுக்கு bjp போகலாம், சமூக விரோதிகள் போகலாம், ஆர்எஸ்காரன் போகலாம், மக்கள் மேலே அக்கறை இல்லாதவன் போகலாம், குறுக்கு வழியில் வாழ்ந்தவன் போகலாம். ஆனால் காலங்காலமாக இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய உழைப்பில், இந்த மக்களுடைய வருமானத்தில், இந்த மக்களுடைய குடும்பங்களில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய அதிகாரிகளும் சமூக அக்கறை உள்ளவர்களும் நிர்வாக பிரிவில் உள்ளவங்களை போகலாமா? காவல்துறை இப்போ போயிட்டுருக்கு கோயம்புத்தூரில் அப்படின்னு சொன்னால், நாங்கள் எங்களை மாதிரியான ஜனநாயக இயக்கங்கள், புரட்சிகர அமைப்புகள், சமூக இயக்கங்கள்லாம் எடுக்கக்கூடிய பிரச்சார வடிவங்களுக்கு ஒரு கடுகளவும் அனுமதி தர்றதில்லை, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுன்னு அனுமதி தர்றதில்லை, ஒரு போராட்டம் பண்ணுறதுன்னு அனுமதி தர்றதில்லை, ஒரு தெருமுனை கூட்டம் பண்ணுறதுன்னா தர்றதில்லை, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அவ்வளோ எளிதாக வாங்க முடியறதில்லை. இந்த மாதிரி காலங்காலமாக இந்த கோவை மக்களுடைய நலனுக்காக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போராடக்கூடிய இயக்கங்களுக்கு வந்து எந்த ஜனநாயக அனுமதியும் மறுக்கிறது மறுக்கிறது. ஜனநாயக அனுமதி கேட்டு ஃபைட் பண்ணால் கூட, உயர்நீதிமன்றம் போய் போனால் கூட பல்வேறுபட்ட கட்டமைப்புகளோட பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளோட இங்கே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் ஒரு பேர் தெரியாமல், ஒரு ஃபோன் நம்பர் இல்லாமல், எந்த அமைப்புன்னு தெரியாமல் ஹிந்தி மொழியில் எலெக்ஷன் நடைமுறையில் இருக்கிற பொழுது எப்படி ஓட்டுனா, எப்படி நீ அதை பார்த்துக்கிட்டு இருந்த? அப்போ சிசிடிவி கேமராவில் நான் கைது பண்ணிடுவேன், நான் வந்து உடனடியாக பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இன்றைக்கி நாலு நாள் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் எந்த நடைமுறையும் வரலையே. அப்போ கோயம்புத்தூர் காவல்துறை வந்து பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்தா இல்லை அவங்கள பார்த்து பயப்படுதா, இது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். இந்த வகையில் இந்த காவல்துறையும் இந்த தேர்தல் ஆணையமும் ஏதோ ஒரு வகையில் பிஜேபியுடைய பாசிச படையாக மாறுதோ அப்படிங்கிற அச்சம் எங்களுக்கும் உருவாகுது, மக்களுக்கும் உருவாகுது. இதை கூடிய விரைவில் தெளிவுபடுத்தணும். இன்னொரு விஷயம், இந்த தேர்தல் நல்ல விதமாக நடந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு தேர்தல் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். அது வல்லாமல் தேர்தலுங்கிற பேரை அறிவிச்சிட்டு போலீஸும் காவல்துறையும் நிர்வாக பிரிவும் ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு வேலை செய்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்கணும்னு சொன்னால் தேர்தல் நேர்மையாக நடக்காது. இது கோயம்புத்தூர் மாதிரியான வந்து மாநிலங்களை வந்து ரொம்பவும் மோசமான நிலைமைக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிற முறையை தெரிவிச்சுக்கிறோம். இதை உடனடியாக காவல்துறையும் தேர்தல் ஆணையமும் தலையிட்டு தடுத்து நிறுத்தி நல்ல முறையில் தேர்தல் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் இதை மக்கள் மத்தியில் இறங்கி அம்பலப்படுத்துவோம். எங்களுக்கு தேர்தல் ஒரு விஷயமே கிடையாது. தேர்தல் இடையில வந்துட்டு போகுதுங்கிறதால நாங்கள் வேலை செய்கிறோமே ஒழிய, நீங்கள் அனுமதி கொடுத்தாலும் அனுமதி கொடுக்காம இருந்தாலும் நாங்கள் தெரு தெருவா, வீடு வீடா, வாசல் வாசலாக, டோர் டோராக போய் வேலை செய்ய தான் போகிறோம். இந்த கோயம்புத்தூர் பெரியநாயக்கம்பாளையத்தில் ரகுமான்கிற ஒரு இஸ்லாமியர் வந்து bjp ஓட்டு போடாதீங்க, ஐஎன்டிஏ கூட்டணி ஆதரிங்கன்னு சொல்லி ஒரு ஜனநாயகமாக போஸ்ட் போட்டுறாரு. இந்த போஸ்ட் ஓட்டுறது சரியா தவறா அப்படிங்கிறத கூட தேர்தல் ஆணையமோ அல்லது சம்பந்தப்பட்ட ஜூரிசெக்ஷன் இருக்கிற காவல்துறையை தான் தலையிட்டு அதை ஆதரிக்கணும் அல்லது வந்து மறுக்கணும் அல்லது சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அங்கே நடக்கிறது என்ன? சங்கிகள் நேரடியாக வந்து அந்த ரகுமான பசக்குண்டான் எடுத்து அடித்து மண்டையை உடைச்சி ரத்தம் வர்ற அளவுக்கு அட்டாக் பண்ணி விரட்டுறான்னு சொன்னால் அப்போ போலீஸோட வேலை என்ன? ஒரு வேலை போலீஸ் செஞ்சிருந்தா கூட அதை வந்து சரியா தவறா அப்படின்னு பரிசீலிக்கலாம்னு சொன்னால், அப்போ ஒரு ஜனநாயக கடமையாற்றக்கூடிய ஒரு சமூக அக்கறை உள்ள எது வரக்கூடாது எது வரணும்னு தன்னுடைய சொந்த கருத்தை தெரிவிக்கிறத கூட தடுக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் குண்டாந்தடைப்படிகளுக்கு போலீஸ் வந்து துணை போகுதுன்னு சொன்னால், அப்போ அதே போலீஸு இன்னும் சொல்லப்போனால் கோவையோட ஹார்ட் ஆஃப் சிட்டின்னு சொல்லக்கூடிய கமிஷன் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய ஆர்எஸ்புரம், இந்த ரேஸ்கோர்ஸ் மாதிரியான பகுதிகளில் ஒரு இந்தி வாசகத்தில் தமிழ்நாட்டுக்கு நேர் எதிராக கலவரத்தை உருவாக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கும் வட இந்திய மக்களுக்கும் அல்லது வந்து தமிழ் மக்களுக்கும் ஒரு கலவரத்தை, ஏற்கனவே ஹோலியில் அப்படி ஒரு கலவரம் உருவாகியிருக்கு, உருவாக்கக்கூடிய சுவரொட்டிய காவல்துறை எப்படி அனுமதிச்சது? எங்கே பார்த்தாலும் அண்டர் வந்து சிசிடிவி கேமரா அப்படின்னு சொல்லக்கூடிய காவல்துறை அடுத்த ஒரு மணி நேரத்தில் பிடிக்கக்கூடாதா? ஆனால் நாங்கள் போஸ்ட் ஓட்டுனா அடுத்த கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் மோப்ப நாய் மாதிரி வீட்டுக்கு வந்து உடனடியாக கைது பண்ணுறது, உடனடியாக வழக்கு போடுறது, பறிமுதல் பண்ணுறது, போஸ்ட்டை அந்த பே பேஸ்ட்டை கரிமுதல் பறிமுதல் பண்ணுறது, குண்டான் பசைகளை தூக்கிட்டு போயிடுறது, வாகனங்களை தூக்கிட்டு போயிடுறது, இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குதுன்னு சொன்னால் அப்போ போலீஸ் எதில் கண்ணுங்கருத்துமா இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு கொண்டிருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறில் கோயம்புத்தூரில் தண்ணீர் தனியார் மயமாகுது, சூயஸுக்கு போகுது அப்படின்னு சொல்லி அதை கண்டனம் தெரிவித்து போஸ்ட் ஓட்டின மக்கள் அதிகாரம் எங்களுடைய அமைப்பில் என் மேலே போட்ட வழக்கு இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அது தீர்ப்பாயிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கடந்த மாதம் வரைக்கும் நீதிமன்றத்துக்கு நடையாக நடக்க வேண்டியிருக்கு. ஒரு தண்ணி தனியார் மயமாகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தண்ணி என்பது ஒரு அடிப்படை உரிமை, அதை தனியார் மயமாக கொடுக்காத, கார்பரேட்டு கொடுக்காதுன்னு சொல்லக்கூடிய ஜனநாயக உரிமைக்கு கடமையாற்றக்கூடிய ஒரு அமைப்பை கண்ணுங்கருத்துமாக பார்த்து நீ நீதிமன்றத்தில் போய்விட்டு அலக்கழிச்சு வெக்ஸ் ஆகி வெளியேற்றணும்னு சொல்லின்னு சொன்னால் அப்போ கலவரம் பண்ணுறவனை எப்படி நீ ஆதரிக்கிற? அப்போ கலவரத்தை தூண்டுறவனை எப்படி ஆதரிக்கிற? அப்போ இதுக்கு போஸ்ட் ஓட்டுற ஒரு ப்ரெஸ்ஸை போய் நீ போய் எப்படி வந்து அவனை வந்து மிரட்டுற? எந்த ஒரு ப்ரெஸ்ஸுக்கும் போஸ்ட் அடிக்கணும்னு சொன்னால், நோட்டீஸ் அடிக்கணும்னு சொன்னால் ஒரு அமைப்பு போய் கேட்டால் போதும், உடனடியாக அந்த ப்ரெஸ்ஸோட ரா காப்பியை கமிஷன் ஆஃபீஸு எஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்பி அவர் ஒப்புதல் பெற்று தான் அப்புறம் வந்து இங்கே வரும். அப்புறம் தான் நாங்கள் வந்து நோட்டீஸ் அடிக்கணும், நாங்கள் போஸ்ட் அடிக்க முடியும்னு சொன்னால் இது என்ன நாடா என்னது? அப்போ யாருக்காக நீ வேலை செஞ்சுட்டு இருக்கிற? அப்போ இது என்ன, இது பாகிஸ்தானா? நீ சொல்லக்கூடிய வந்து ஒரு இராணுவ ஆட்சி முறையா அப்படின்னு சொன்னீன்னு சொன்னால் ஜனநாயகம் எது, ஜனநாயகம் இல்லாதது எது அப்படின்னு வந்து நீ விளக்கம் கொடுக்கணும். அப்போ ஆர்எஸ்எஸ் bjpக்கு வேலை செய்யக்கூடிய போலீஸு ஆர்எஸ்எஸ் போலீஸா, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் தேர்தல் ஆணையமா அப்படிங்கிற சந்தேகம் அதிகரிக்குதே. இந்த நடவடிக்கையை உடனடியாக வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொன்னால் போலீஸு தன்னுடைய கடமை என்ன, தன்னுடைய தகுதி என்ன, தன்னுடைய வீரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறையில் மக்களுக்கு நம்பிக்கை ஆற்றணும். அப்போ தான் போலீஸ் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். தேர்தல் ஆணையம் இப்போ வருதுன்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்தோட கடமை என்ன, பொறுப்பு என்ன அப்படிங்கிற விஷயத்த உடனடியாக அது வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு பயப்படுதுன்னு சொன்னால் அது ஆர்எஸ்எஸ் ஆணையம் அப்படிங்கிற மாதிரியான முத்திரையாகுது. உடனடியாக தேர்தல் ஆணையமும் போலீஸும் கோவையை கண்ணுங்கருத்துமாக பார்த்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கலவர கும்பலுக்கு பலி கொடுக்காம காப்பாற்றி தேர்தல் நடைமுறையை நடத்தணும்னு சொன்னாதான் நாங்கள் எங்களை மாதிரியான அமைப்புகள் வந்து நல்ல பெயர் வரும், மதிப்பு வரும், நம்பிக்கை வரும், நாங்கள் வந்து ஜனநாயக முறையில் செயலாற்ற முடியும். அது உங்களுக்கு பலனாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இதை எதிர்த்து தான் போராடணும். அப்போ ஆர்எஸ்எஸும் ஒன்று தான், போலீஸும் ஒன்று தான், ஆணையமும் ஒன்று தான் அப்படிங்கிற முறையில் தான் நாங்கள் முடிவு செய்ய வேண்டியிருக்கும்.